வணக்கம் and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு காலி இடம் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. நீங்கள் பார்த்துருக்கு இந்த ப்ராப்பர்ட்டி தான் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த இடத்துல உங்களுக்கு போர் அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்களா, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நிமிஷம் வீடியோ தான், சின்ன வீடியோ. அதனால் இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த இடத்த பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க முடியும். அப்புறம் நம்மளோட சேனலில் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் தாங்க முடிஞ்ச அளவுக்கு தேடி தேடி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக போட்டுட்ருக்கோம். நம்ம சேனலில் 2 லட்சம் 3 லட்சம் இது மாதிரிலாம் கூட வீடியோஸ் போட்டிருக்கோம். ஒரு ஏக்கர் வந்துட்டு 2 லட்சம் 3 லட்சத்துக்கே இருக்குதுங்க. இதெல்லாம் கூட போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நாம் பார்த்துருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா மொத்தமாக 6 ஏக்கர் 30 சென்ட் இருக்குது. இந்த 6 ஏக்கர் 30 சென்ட்டையுமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு ஏக்கரோட விலை பார்த்திங்கன்னா 13 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க நண்பர்களே. தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. ஃபேக்ட்ரி கட்டுறதுக்கெலாம் நல்ல ஒரு சூட்டபுளான ஒரு ஏரியாவாக இருக்குது. இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் தோகமலை அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ரோடு பாருங்கள், தார் ரோடு மேலே அமைஞ்சிருக்குங்க. 6 ஏக்கர் 30 சென்ட் இருக்குது. அப்புறம் நம்மளோட சேனலில் போகிற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு ப்ளேலிஸ்ட்டில் கூட மாவட்டம் வரையும் பிரிச்சும் போட்டிருக்கோம். அதில் போய் கூட நீங்கள் உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். இது கூட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கூட நீங்கள் கரூருன்னு ப்ளேலிஸ்ட் இருக்கும், அதை தொட்டிங்கன்னா கரூரில் இருக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். அதில் இந்த வீடியோவும் ஆட் பண்ணிடுவோம், இந்த வீடியோ கூட உங்களுக்கு வரும். இப்படி எல்லா வீடியோஸுமே ஒரு ஒரு மாவட்டத்தையும் ஒரு ஒரு வீடியோவையும் போட்டுருவோம் நாங்கள். டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே பாருங்கள், மோரண்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த இடத்த பற்றின முழு விவரத்தையும் தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஏக்கர் 13 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக 6 ஏக்கர் 30 சென்ட் இருக்குதுங்க. இந்த 13 லட்சம் ஒரு ஏக்கருங்கிறது இன்னும் கூட உட்காந்து பேசுகிறப்ப விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. கரூர் மாவட்டத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. தோகமலை அப்படிங்கிற ஏரியாவில் வருதுங்க இந்த ப்ராப்பர்ட்டி. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.